இயக்குனர் சங்கர் அவர்களுடைய உதவி இயக்குனர் முத்து வடுகு அவர்கள் இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த பேட்டியில் அவர் சொல்லியிருக்கிற விஷயங்களை நிறையா பேர் அதிகமாக சமூக வலைதளங்களில் ஷேர் பண்ணுறாங்க. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முதல்வன் திரைப்படத்தில் ரஜினி அவர்கள் தான் நடிக்க வேண்டியது அர்ஜுன் அவர்களுடைய கதாபாத்திரத்தில். அவர் ஏன் நடிக்கலைன்னா கலைஞருக்கு பயந்துக்கிட்டு தான் அவர் அந்த கதாபாத்திரத்தில் நடிக்கலை அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு நம்ம ஒரு பதில் கொடுக்கணும்னு சொல்லி நினச்சிருந்தோம். என்ன அப்படின்னா, எந்த இடத்துலையும் ரஜினி அவர்கள் கலைஞர் அவர்களுக்கு பயந்துக்கிட்டு தான் அந்த படத்தை வந்து நடிக்காமலாம் இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, ஏற்கனவே rajinikanth அவர்கள் அரசியலோட சம்மந்தப்பட்டு பேசப்பட்டார் அந்த காலகட்டத்தில். அந்த நேரத்தில் முழுக்க முழுக்க முதல்வன், அதுவும் ஒரு நாள் முதல்வன், இந்த மாதிரி ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு கான்ட்ரவர்சியலான ஒரு கேரக்டரில் நம்ம நடித்தா சரியாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு தயக்கம். ஏன்னா அந்த படத்தில் நடித்தா இன்னும் எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் அதிகமாக வரும், கண்டிப்பாக தலைவர் அரசியலுக்கு வரதான் போகிறாரு அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட உறுதி செய்கிற மாதிரி ஆயிரும் அந்த படத்தில் அவர் வந்து நடிக்கிறது அப்படிங்கிறது. அதனால அந்த படத்தை வந்து தவிர்த்துட்டார். அதே மாதிரி கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த அந்த ஒரு காலகட்டத்தில் ரகுவரன் அவர்களுடைய கேரக்டர் கலைஞர் அவர்களுடைய கேரக்டருடைய சாயலில் வடிவமைக்கப்பட்டிருக்கும். அந்த படத்தில் நடிக்கும்போது கலைஞர் அவர்கள் ரொம்ப நெருக்கமான ஒரு நண்பராக rajinikanth அவர்களுக்கு இருக்காருங்கிறப்போ அவருடைய மனம் இதனால் வந்து சங்கடப்பட்டுரும் அப்படிங்கிற காரணத்தினால தான் rajinikanth அவர்கள் தவிர்த்தாங்களே தவிர பயத்தினால கிடையாது. இந்த நட்புல வந்து ஒரு விரிசல் ஏற்பட்டுரும் அப்படிங்கிற ஒரு காரணம். இன்னொன்று, ரசிகர்கள் மேலே இன்னும் ஒரு ரசிகர்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பு அதிகரிக்கிற மாதிரி ஆயிருங்கிறது ஒரு காரணம். இதில் பயம் அப்படிங்கிறது வந்து கிடையாது அப்படிங்கிறத முத்து வடுகு அவர்களுக்கு நம்ம கொஞ்சம் தெளிவாக சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து பண்ணுறோம். அதே மாதிரி கலைஞர் அவர்கள் எந்த அளவுக்கு rajinikanth அவர்களை நேசிச்சார், அவர் மேலே ஒரு மரியாதையும் அன்பும் வச்சிருந்தாருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மாதிரி rajinikanth அவர்களுக்கும் கலைஞர் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு மரியாதை உண்டு. சிவாஜி படத்துடைய வெற்றி விழாலெல்லாம் பேசும்போது வைரமுத்து அவர்கள் பேசும்போது வானில் நட்சத்திரத்திற்கு பக்கத்தில் ரஜினி இருப்பதாக சொன்னார். ஆனால் அவர் நட்சத்திரத்தெல்லாம் எப்பயோ பார்த்துட்டாரு, இப்போ சூரியனுக்கு பக்கத்தில் அவர் இருக்கார். இதில் வந்து நீங்கள் அரசியல் சம்மந்தப்படுத்தி இதை வந்து எடுத்துக்க தேவையில்லை. நான் சொன்னது வைரமுத்து அவர்கள் என்ன அர்த்தத்தில் சொன்னாரோ அதே அர்த்தத்தை தான் நான் வந்து சொன்னேன் அப்படின்னு சொல்லி கலைஞர் அவர்கள் தனக்கே உரிய அந்த பேச்சு சாதுரியத்தோடு அதில் வந்து பேசியிருப்பார். வைரமுத்து அவர்களும் பயங்கரமாக சிரித்து ரசிச்சிருப்பார். ரஜினி அவர்களுமே அதை வந்து ரசிச்சிருப்பார். தான் கலந்து கொள்கிற விழா எதுவாக இருந்தாலும் rajinikanth அவர்களை தனக்கு பக்கத்தில் உட்கார வைத்து அழகு பார்த்தவர் தான் கலைஞர் அவர்கள். அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கும் மத்தியில் ஒரு நல்லுறவு இருந்தது. அதில் எங்கேயுமே பயத்துக்கோ வேறு எதுக்குமோ வந்து வேலையே கிடையாது அப்படிங்கிறத முத்து வடுகு அவர்கள் வந்து கொஞ்சம் தெளிவுபடுத்தி அவர் வந்து இதுக்கு அடுத்து அவர் கொடுக்குற பேட்டிகளில் கொஞ்சம் திருத்தி சொல்லிக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து கேட்டுக்கிறோம். அதனால் பயம்லாம் கிடையாது, மரியாதை, நட்பு, அந்த ஒரு காரணத்தினால தான் முதல்வன் படத்தை rajinikanth அவர்கள் தவிர்த்தாரு அப்படிங்கிறத அந்த வீடியோவில் வந்து சொல்லிக்கிறோம். மேலும் நீங்கள் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னதான் இருந்தாலும் இப்போ நம்ம டிவியில் முதல்வன் படத்தை பார்க்கும்போது ஒரு ஏக்கம் வரதான் செய்யும், இதில் சூப்பர் ஸ்டார் பண்ணியிருந்தால் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு. நிச்சயமாக அந்த சூப்பர் ஸ்டார் அந்த கேரக்டர் பண்ணியிருந்தால் இன்னும் முதல்வன் படம் ஏற்கனவே பெற்ற வெற்றியை விட பல மடங்கு அதிகமான ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்கும், எங்கேயோ போயிருக்கும் அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. இருந்தாலும் பரவாயில்ல, அது யார் யாருக்கு என்னென்ன கேரக்டர் கரெக்டாக அமையணும்னு இருக்கோ அவங்களுக்கு தான் அமையும், ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.